Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 3 தக்காளி எடுத்துக்கலாம். இந்த 3 தக்காளியும் வெங்காயத்தையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், 3 தக்காளி. அப்புறம் அதுக்கு வேறு என்ன தேவைப்படும்னா வெள்ளைப்பூடு, வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 வரமிளகா எடுத்துக்கலாம். 4 5ன்னு நம்மளோட தேவையை பொறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வெள்ளைப்பூடு குறைஞ்சது 4 எடுத்துக்கலாம். வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கல் சூடானதுக்கப்புறம் ஆயிலை ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியட்டும். பொரியிற வரைக்கும், ஏன்னா கடுகு உளுந்தம் மட்டும் முழுசாக பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்க மித்ததெல்லாம் போடணும். வெள்ளைப்பூடை போட்டுக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த தக்காளி வந்து ஸ்கின்னு பீலாகி வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு தடவை மட்டும், ரொம்ப கொத்தமல்லி வதங்க வேணாம், ஒரு 2 வதக்கு மட்டும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் இதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா நமக்கு சுவையான தக்காளி சட்னி ரெடி.